வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் Rajaboopathy, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. So எங்களது உடனுக்குடனான அப்டேட்ஸ். ஸோ இந்த டெலிகிராம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுக்கு classes, regular classes, online classes, test batches, மற்ற எந்த கோர்ஸ் சம்பந்தமாக டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Release of group 2A marks நாளைக்கு, அதாவது 27 January 2024 காலையில் 9 மணிக்கு. ஸோ இந்த ஹேஷ்டேக்கோடு நீங்கள் வந்து என்ன ட்விட்டரில் என்ன வேணாலும் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் சைட்லேருந்து போஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த டெலிகிராமில் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அதை ரீட்வீட்டும் பண்ணலாம். குரூப் 2 எழுதினவங்க எல்லாரோட மதிப்பெண்களையும், எஸ்பெஷலி குரூப்-2A, அதாவது நான் ஓடி, ஏன்னா இன்டர்வியூக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க, அது கன்வென்ஷனாக இருக்கிறாங்க, அது கரெக்ட், அதில் எந்த மாற்றமும் கிடையாது, சரிங்களா? அவங்க வந்து கொடுக்க தேவையில்லை. எப்படி அவங்களுடைய மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் டே இன்டர்வியூ அன்றைக்கி தெரிஞ்சிட போகுது. ஆனால் இந்த குரூப்-2A நான் ஓட்டிக்கு செலக்ட் ஆனவங்க ரிசல்ட்ஸ் வந்து இப்போ வந்து இது எப்போ விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களே டென்டேட்டிவாக என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா மார்ச் எண்டில் விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மார்ச் எண்டு அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் டைம், எலெக்ஷன் டேட்ஸ் கொடுத்துருவாங்க. இப்போ கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடலாம். ஆனாலும் நல்லா புரிஞ்சுக்கங்க, கோட் ஆஃப் கான்டாக்ட் ஸ்டார்ட் ஆனாலும் இந்த மாதிரி மார்க்ஸ் ரிலீஸ் பண்ணுறதோ கவுன்சிலிங் நடத்துகிறதோ எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்பாயின்மெண்ட் அந்த மாதிரி போஸ்டிங்கில் போய் ஜாயின் பண்ணுறது அந்த நேரத்தில் முடியாமல் இருக்கலாம். இதுதான் வந்து நான் வந்து அங்கே அஃபிஷியல்கிட்ட கேட்டது, 2-3 அஃபிஷியல்கிட்ட கேட்டேன், அவங்க சொன்ன விஷயங்கள் இது, சரிங்களா? ஸோ கவுன்சிலிங் அதெல்லாம் நடத்துறது, மார்க்ஸ் இருக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனாலும் சும்மாவே ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? இதை ஒரு சாக்கா வச்சுட்டு, சரிங்களா, இன்னும் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கிறோம் அப்படின்ற நினப்பில் வந்து இது பண்ணாமல் கூட இவங்க விட்டுறலாம். அப்படி பண்ணாமல் விட்டாங்க அப்படின்னா மே ஜூன் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் அப்படின்றது போய் ஜாயின் பண்ணுறதெல்லாம் இந்த இயர் எண்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இந்த release of group 2A marks தெரிஞ்சதுன்னா ஆஸ்பிரன்ஸ் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன நமக்கு கிடைக்குமா, நம்ம எந்த பொசிஷனில் இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஒரு அனலைஸ் பண்ணிடுவாங்க. ரேங்க் விடணும்னு அவசியமே கிடையாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு எக்ஸல் ஃபைல் எதுவுமே ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படின்னா எல்லாரோட மதிப்பெண்களையும் விடணும். எல்லாரோட மதிப்பெண்கள் அவங்க கேட்டகரி, ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாவது இருந்ததுன்னா அந்த ஸ்பெஷல் கேட்டகரி அவ்வளோதான். நீங்கள் ரேங்க் 1 2 3 போட்டால் தானே பிரச்சனை. ஏன்னா அது பின்னாடி மாற்ற வேண்டி வரும். ஏன்னா இவங்க ஏன் ரேங்க் மாற்ற வேண்டி வரும் அப்படின்னா குரூப் 2 ஓட்டியில் செலக்ட் ஆன பின்னாடி அந்த செலெக்ஷன் ஆகாதவங்களை இங்கே சேர்க்க வேண்டி வரும். ஸோ அப்போது வந்து அவங்களோட ரேங்க் முன்னாடி வரும். ஸோ அப்போது அதை ஃபைனலைஸ் பண்ணுறதுனால நீங்கள் ரேங்க் போட தேவையில்லை. குரூப்-2A மார்க்ஸை வெளியிடுறதுல என்ன பிரச்சனை? இது ஒரு பேசிக் ஒரு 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 சாதாரண ஆட்களை கேட்டான்னு சொல்லுவாங்க. இது விடுறதுல தப்பு இல்லைன்னு அங்கே இருக்கக்கூடிய அஃபிஷியலை கேட்டாலுமே சொல்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் ஒரு மார்க்கை விடுறதுல ஏற்கனவே உங்கள் மார்க்கே மட்டமாக கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும், இன்னும் தெரிய வரும் ஆர்டிஐயில் போட்டு பார்க்கும்போது. ஸோ வெறும் மதிப்பெண்களை மட்டும்தானே கேட்குறாங்க. அந்த மதிப்பெண்களை நீங்களே ஒரு அசெண்டிங் ஆர்டரில் போட போகிறீங்க, அவ்வளோதான். அதில் ரேங்க் போடவே தேவையே இல்லை, அதிலே நீங்கள் போட்டுடலாம். அந்த ரேங்கிங் அப்படிங்கிறது இந்த குரூப் 2 ஓடி செலக்ட் ஆன பின்னாடி அவங்கள வச்சு அதுக்கப்புறம் ஃபைனலாக உங்களுக்கு பண்ணுவோம். This is பியூர்லியாக உங்களுடைய மதிப்பெண்கள் மட்டும்தான். இந்த மதிப்பெண்களை வச்சுட்டு இப்போ குரூப் 2 ஓடி ஆஸ்பிரன்ஸ் போகிறாங்கல்ல, அவங்கள இது எந்த வகையில் அஃபெக்ட் பண்ண போகுது? அவங்களோட மதிப்பெண்கள் தான் தெரியாதே, இதில் இருக்கிறத விட அதிகம் வந்திருக்கும் அப்படின்றதான் தெரியும், அவ்வளோதான ஒழிய அதை வச்சுட்டு அவங்க எப்படி இன்டர்வியூவோ வேறு எதுவும் எந்த பிரச்சனையும் வர போகிறதுக்கு ஆன்சர் இல்லை. அப்படி ஏதாவது யாராவது அப்படி பிரச்சனை சொன்னால் அவனுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஐக்யூ இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆட்கள் தானே இங்கே இருக்கிறீங்க டாப் பிளேஸில். தேர்வர்களை வஞ்சிக்கிறீங்க, தேர்வர்களை மன உளைச்சலே எப்போவுமே உள்ளாக்கிக்கிட்டு இருக்கீங்க. எங்க 15,000 பேரை எடுக்க சொல்லியிருக்கீங்க ரீச்டுங்கிற கேட்டகரியில். இதில் 9,000 பேருக்கு வந்து வேலை கிடையாது. நான் ரீச்சில் உள்ளவங்க கூட அடுத்த வேலையை சரி குரூப் 4ஓ வேறு ஏதாவது குரூப் 1ஓ குரூப் 2ஓ வேலை பார்க்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இவங்களில் வந்து இருக்குமா இருக்கு, இவங்க நிலைமை தான் இன்னும் ரொம்ப மோசம். திரிசங்கு சொர்க்கம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆசை காட்டி மோசம் பண்ணுற மாதிரி இவங்களெல்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்குமே தெரியாது. இந்த 15,000 பேர்த்தில் ஒவ்வொருத்தருமே நீங்கள் டாப் 500ல் இருக்கீங்களா, டாப் 1ல் இருக்கீங்களா, 2ல் இருக்கீங்களா, இல்லை கடைசி 500ல் இருக்கீங்களா, இல்லை கடைசியாக இருக்கீங்களா, எங்கே இருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், நல்லா எழுதியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தான் வந்திருக்கு. ஸோ அதனால் எல்லா ஆஸ்பிரன்ஸும் ப்ளீஸ் ட்ரெண்ட் this, இந்த ட்விட்டர் CAMPAIGN நாளைக்கு காலையில் 9 மணிக்கு இந்த ஹேஷ்டாக் இதை வச்சுக்கோங்க, இதை காப்பி பண்ணிக்கோங்க, release_group2A_marks. அதே மாதிரி அதை கேபிட்டலில் போடுங்க, ஆர் கேபிட்டலில் ஆர் கேபிட்டல், இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க, அப்படியே காப்பி பண்ணி போஸ்ட் பண்ணிக்கோங்க. இது இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த டெலிகிராம் சேனல்லே நீங்கள் பார்க்கலாம். இது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அப்டேட் ஆகிட்ருக்கும். ஸோ எலெக்ஷன் டேட்டு கொடுத்துட்டா கூட, கோட் ஆஃப் கான்டாக்ட் இருந்தால் கூட, இந்த மாதிரி கவுன்சிலிங்கோ மதிப்பெண்கள் விடுறதில்ல, இதெல்லாம் ஆல்ரெடி நடந்த எக்ஸாமினேஷன், நடந்த தேர்வுகளுக்கு இந்த மாதிரி எதுவுமே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. புதிதாக ஏதாவது நோட்டிஃபிகேஷனாக அங்கே தான் பிரச்சனை, இல்லை ஏதாவது போஸ்டிங் போய் ஜாயின் பண்ணணுமா அந்த மாதிரி இதில் பிரச்சனை இருக்கும். மற்றபடி எதுவுமே இந்த பீரியடில் இருக்காது. ஸோ அப்போ கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துட்டாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 ஓட்டியில் பல செலக்ட் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அவங்க போய் ஜாயின் பண்ணுறதுல கொஞ்சம் டிலே ஆகலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வேலை கிடச்சிருச்சுன்னா எவ்வளோ வெயிட் பண்ணியாச்சு, சரிங்களா, அடுத்து எலெக்ஷன் முடிஞ்சோன்னா போய் ஜாயின் பண்ணுறதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதுவே உங்களுக்கு கஷ்டம்தான். ஏன்னா டிலேங்கிறது நம்ம அப்படி சொல்லலாம், சரிங்களா. ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட்டே நீங்கள் கிடச்சா கூட, இப்போ குரூப் 4ல் செலக்ட் ஆகிட்டாங்க, கொஞ்சம் டிலே ஆனால் கூட கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க, கதை விட்றான் அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ குரூப் 2A தேர்வோட மதிப்பெண்களை விடுறதுல எந்த விதமான ஒரு ஹிண்ட்ரன்ஸ், எந்த விதமான தடைகள் எதுவுமே கிடையாது. ஒன்றே ஒன்றை தவிர, அது என்ன அப்படின்னா தேர்வர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கணும், எப்போவுமே அவர்களை மன உளைச்சலுடனே இருக்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த சேடிஸ்ட் குணத்தை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ எனவே தேர்வர்கள் நாளைக்கு அக்கௌண்ட் இல்லாதவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், இதை ட்ரெண்ட் பண்ணுங்கள், ரிலீஸ் குரூப் 2A marks அப்படிங்கிறதுல. நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான காணொலிகளாக இருக்குது, பாருங்கள். நன்றி.